அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இன்னும் சில மாதங்களில் அஷ்டமத்து சனி வரப்போகிறது. முன்கூட்டியே காட்டும் அறிகுறிகள். இந்த திசா புத்திகள் நடப்பவர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலை இந்த பதிவில் காணலாம். கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவான் வருவதற்கு முன்னாடியே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய அறிகுறிகள், தாக்கங்கள் தெரியும். கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து கெட்ட ஸ்தான பலம் பெறும்போது அந்த ராசிக்காரர்கள் நன்றாக படுத்து உறங்க முடியாது. 3 வேளை நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாது. ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டகச்சனியாக இருந்தாலும் சரி, சுகக்கேடை ஏற்படுத்தக்கூடியவர் சனி. முன் ஜென்ம கர்ம பாவங்களுக்கேற்ப பலன்கள் வழங்கக்கூடியவர். அஷ்டமச்சனி வரும்போது சிம்மராசி என்பதற்கு திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றால் சனி பகவான் வந்து ருத்ர தாண்டவம் ஆடி விடுவார். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் தமிழோடபடி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி முதல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு 6ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சனி அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதாவது மீனராசியில் குருபகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். காலபுருஷனுக்கு தொழில் ஜீவன கர்ம லாபஸ்தானாதிபதி சனி. அந்த சனி பகவான் தான் சிம்மராசிக்கு கலத்தரக்காரகன். ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ஒரு 140 நாட்கள் சனி வக்கரகதியில் பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி கிடுகிடுகிடுன்னு வேகமாக மீனராசியை போய் தொடப்போகிறார். சிம்மராசி அன்பர்கள் இப்போவே இந்த மாதம் முதல்ல நீங்கள் வந்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. பணம் வந்து கடன் கொடுத்தீங்கன்னா மீண்டும் திரும்ப வராது.
வார்த்தையில் பேச்சில் கவனமாக இருங்க. குடும்ப நபர்களிடமோ சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவரிடமோ மாமனோ மச்சானோ பங்காளியோ உங்களுடைய பேச்சில் வார்த்தையில் கவனமாக இருங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்திலே சனி என்பார்கள். எட்டாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்து இரண்டாம் வீட்டை பார்வை செய்வார். இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது உங்கள் பேச்சில் ஆணவம் அகம்பாவம் வரும். நான் தான் முதல் மனிதன் அப்படின்னு எல்லோரையும் எதிர்த்து பேச சொல்லும். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் ஒரு மனிதனுடைய தரம் குறைகிறதென்றால், பெயர் மதிப்பு மரியாதை குறைகிறதென்றால் அவருடைய பேசக்கூடிய வார்த்தையில் தான். நேற்று வரை அண்ணா அண்ணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் சனி பகவான் கெடும்போது வாடா போடா டேய் அப்படின்னு வார்த்தையிலே சனி பகவான் வந்து அமர்ந்து விடுவார். பேச்சில் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். யாருக்கும் முன் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. இந்த மாதம் முதலே சிம்மராசி என்பர்கள் யாருக்கும் முன் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. யாருக்கும் முன்னாடி நின்று நான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் போகாதீங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, அடியாள் 4 பேரை வச்சுக்கிட்டு மற்றவர்களை மிரட்டுவது, இந்த வேலையெல்லாம் சிம்மராசி என்பர்கள் தவிர்த்து விடுவது நல்லது. குடும்பத்தோடு வண்டி வாகனங்களில் போகும்போது, வண்டி வாகனங்களில் நீண்ட தூர பயணங்கள் போகும்போது மிகுந்த கவனம் தேவை. சனி பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய 6 மாதத்துக்கு முன்னாடியே அவருடைய வேலையை காமித்து விடுவார். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. வயதானவர்களுக்கு 70-80 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரும். எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிறு குழந்தைகளுக்கு கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுறது, கை கால் ஒடியறது, இந்த மாதிரியான விபத்துகளும் அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சிம்ம ராசி என்பதற்கு ஏற்படுத்துவார். சிம்ம ராசிக்கு கோச்சாரத்திலே சிம்ம ராசியிலும் விருச்சிக ராசியிலும் மீன ராசியிலும் சனி பகவான் வரும்போது பாடாய்படுத்தும். பெரிய அளவு கஷ்ட துன்பங்களை சிம்மராசி என்பவர்கள் அனுபவிப்பாங்க. இது நிறையா சிம்மராசி என்பவர்களுடைய குடும்பத்தில் கடந்த ஏழரை நாட்டு சனி நடக்கும்போதே பார்த்தாச்சு. பெரிய அளவு ஆசைப்பட்டு சீட்டு ஆடுறது, ரம்மி ஆடுறது, நெட்டில் போய் பல லட்ச ரூபா ஏமாந்து காடு கரை வீடெலாம் விற்றுட்டு கொடுத்தவர்களை காண முடிகிறது. எட்டாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் முதல்ல சிம்மராசி என்பர்கள் போட்டி பந்தயம் ரேஸு அதிர்ஷ்டங்களை நம்பாமல் இருங்க, பேராசைப்படாத இருங்க. சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டங்களில் சிம்மராசியின் மேல் கேது வருகிறார். கலத்தரஸ்தானமான ஏழாம் வீட்டின் மேல் ராகு வருகிறார். இதுவும் உங்களுக்கு சாதகமில்லாத அமைப்பு. மன விரக்தி, பண பற்றாக்குறை, பற்றற்ற நிலை சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். ராகு கேது நிலையும் சரியில்லை, சனி பகவானுடைய நிலையும் எதிர்வரக்கூடிய இன்னொரு சில மாதங்களில் உங்களுக்கு கிரக நிலை சரியில்லாமல் இருக்கிறது. எந்த திசாபுத்தி நடக்கும்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிம்மராசி என்பதற்கு முழுமையாக பலன் காணலாம். சிம்ம ராசியில் கேது பகவானுடைய மக நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் இருக்கிறது. இரண்டாவதாக சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் முழு 4 பாதங்கள் இருக்கிறது. மூன்றாவது நட்சத்திரமாக சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் இருக்கிறது. மக நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஜனன மகா பிறப்பு திசையாக கேது மகா திசை. இந்த கேது மகா திசை 7 ஆண்டு காலம். இந்த 7 ஆண்டு காலத்தில் மக நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்களுக்கு வரக்கூடிய இரண்டாவது திசை 20 ஆண்டு கால சுக்கிர மகா திசை. அஷ்டமச்சனி வரும்போது சுக்கிர மகா திசை நடந்துச்சுன்னா இளம் வயது, அதாவது ஒரு 25 வயதுக்குள் நீங்கள் உயர்கல்வி படிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது 10வது 12வது பள்ளி படிப்பாகவும் இருக்கும். படிப்பில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கவனம் சிதறினாலும் படிப்பு கெட்டு போயிடும், மீண்டும் படிக்க முடியாது. மக நட்சத்திர அன்பர்களுக்கு சுக்கிர மகாதசை முடிந்தவுடன் ஒரு 25 வயதிற்கு மேல் உங்களுக்கு சூரிய மகாதசை 6 ஆண்டு காலம் வரும். கோச்சாரத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சூரிய திசையோ சந்திர திசையோ நடப்பில் வந்துச்சுன்னா சனி பகவான் கெட்ட ஸ்தான பலம் பெறும்போது எரியிற கொல்லியில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி சனிக்கும் சூரியனுக்கும் பகை, சனிக்கும் சந்திர பகவானுக்கும் பகை. சூரிய திசை நடந்துச்சுன்னா அரசு வழியில் கோர்ட்டு கேஸு, வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் ஏற்படுத்தும். அரசு அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் அதிகாரிகள், உங்களுக்கு மேல் உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் மேல் பழிபாவம் சொல்லுவாங்க. சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலம் மிகுந்த கவனமாக இருக்கணும். அரசுக்கு புறமான வேலையில் ஈடுபடக்கூடாது. தந்தை, சித்தப்பா, பெரியப்பா, தந்தை வழி உறவுகளிடம், பூர்வீக சொத்து பங்காளிகளிடம் பகை விரோதம் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கணும். சூரிய மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் முன்னின்று எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு முன்னின்று கத்தி கப்படாக தூக்கிட்டு சண்டைக்கு போகக்கூடாது. சூரிய திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பொறுமையாக கம்முன்னு இருக்கணும்.
மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவதாக சந்திர மகாதிசை வரும். பெரும்பாலும் சந்திர மகா திசையில் தொழில் தொடங்கினவர்கள், கடந்த காலம் சந்திர திசை நடந்துச்சு தொழில் தொடங்கினவர்கள், அஷ்டமச்சனி நடக்கும்போது உங்களுக்கு ஜென்மராசியில் கேது வரும்போது கடந்த காலம் சந்திர திசையில் தொழில் தொடங்கினவர்கள் மிகுந்த கவனமாக நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை கண்ணு கருத்துமாக பார்த்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்களுக்கு மாதா மாதம் கரெக்டாக சம்பளம் கொடுக்க வேண்டும். இல்லைன்னா சந்திர திசையில் தொடங்கிய தொழில் முடங்கும் சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மக நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர தசை நடந்துச்சுன்னா திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரிவு பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் சண்டை போட்டு இருவரும் பிரியும் சூழ்நிலை ஏற்படும். எதிர்வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு சந்திர திசை நடந்துச்சுன்னா மிகுந்த கவனமாக இருக்கணும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் யார் எதை சொன்னாலும் சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டாலும் கணவன் மனைவிக்குள் பிரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது செவ்வாய் திசை. பெரும்பாலும் உங்களுக்கு செவ்வாய் பாக்கியத்திற்கும் சுகஸ்தானத்திற்கும் அதிபதியானவர். பெரும்பாலும் மக நட்சத்திர அன்பர்கள் இந்த செவ்வாய் திசையில் தான் வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் இப்படி சொத்துக்கள் சேர்கிறது. அதே செவ்வாய் திசையில் தான் வீடு கட்டுவதற்காக கடன் வாங்குவது, நிலம் வாங்குவதற்காக கடன் வாங்குவது, பெரிய அளவு கடன்காரனாக ஆவதும் மக நட்சத்திரக்காரர்கள் இந்த செவ்வாய் திசையில் தான். எதிர்வரக்கூடிய ஒரு 2.5 ஆண்டு காலம் செவ்வாய் திசை நடப்பவர்கள் கடன் காட்சி வாங்கி வீடு கட்டாமல், கடன் வாங்கி நிலபுல சொத்து வாங்காமல் இருந்தாலே உங்களுக்கு நல்லது. கடன் காட்சி வாங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வரும், மருத்துவ செலவுகள் அதிகமாகிவிடும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. பெரும்பாலும் மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடிய ராகு திசை உங்களுக்கு அரசு அரசியலில் பட்டம் பதவி உயர்வுலாம் கொடுக்கிறது. மக்கள் மத்தியில் பேரும் புகழும் கொடுக்கிறது. அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ள வேண்டும். நமக்கு அதிகாரம் வந்து விட்டது, நம்மக்கிட்டேயே ஆட்சி இருக்குது அப்படின்னு பெரிய அளவு நீங்கள் கையாடல் பண்ணும்போது மக்கள் மத்தியிலே பெயர் கெட்டு மதிப்பு கெட்டு மரியாதை கெட்டு போகக்கூடிய நிலை அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது ராகு திசை நடக்கக்கூடிய மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். ராகு திசை 18 ஆண்டு காலம் நடக்கக்கூடிய மக நட்சத்திர அன்பர்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுடைய பட்டம் பதவியில், உங்களுடைய வேலையில், உங்களுடைய அரசு அரசியல் பதவியில் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
அடுத்தது குரு திசை. ஏழாவதாக வரக்கூடியது குரு திசை. மக நட்சத்திர அன்பர்களுக்கு ஏழாவதாக குரு திசை வரும்போது குரு புத்தி நடஞ்சினா உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனம் போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களில் கவனமாக இருக்கணும். அஷ்டமச்சனி என்றாலே இரவு நேரங்களில் திருடு போவது, நம்முடைய பொருள் ஏமாந்து போகிறது, இந்த மாதிரிலாம் ஏற்பட்டுவிடும். மக நட்சத்திர அன்பர்கள் குருமகாதசை வரை அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். மன விரக்தி, தடை தாமதம், நோய் நொடி, கடன், அசிங்க அகுமானம், வழக்கு வில்லங்கம், இந்த மாதிரியான பலன் தான் கொடுப்பார். மக நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. சிம்ம ராசியில் இரண்டாவது சுக்கிர பகவானுடைய பூர நட்சத்திரம் முழு 4 பாதங்களும் அமர்ந்திருக்கிறது. பூர நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் பிறப்பு முதல் மகாதசை சுக்கிர மகாதசை. 20 ஆண்டு காலத்திற்குள் உங்களுடைய பிறப்பு இருக்கும். இரண்டாவதாக உங்களுக்கு சூரிய மகாதசை. பெரும்பாலும் சூரிய மகாதசை பள்ளி படிப்பில் முடிந்துவிடும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது சந்திர மகாதசை. அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் வெளியூர் வெளியிட வெளிநாடு சார்ந்த வேலை தொழிலுக்கு முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை கிடைச்சுன்னா இந்த மாதத்துலேருந்தே நீங்கள் போய் வெளிநாடு போய் செட்டில் ஆகிக்கலாம். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திர மகாதசை வரும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த வேலை கிடைக்கிறது. மூன்றாவது திசையாக இருக்கும்போது இடம் மாற்றம் பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு கொடுக்கிறது. அஷ்டமச்சனி நடக்கும்போது சந்திர திசை நடந்துச்சுன்னா நீங்கள் குடும்பத்திலேயே பூர்வத்திலேயே வீட்டிலேயே இருந்தீங்கன்னா உங்களுடன் சேர்ந்து பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்களும் மனக்குழப்பத்தில் ஏதோ ஒரு தொந்தரவு படக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது செவ்வாய் மகாதசை. வீடு, வண்டி, வாகனம், நிலபுல சொத்து, திருமணம், இப்படி மாதிரி சுப காரியங்கள் நடக்கக்கூடிய திசை தான் செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை நடந்துச்சுன்னா அஷ்டமச்சனி வரும்போது கடன் வாங்கி வீடு கட்டுறது, கடன் வாங்கி வண்டி வாங்குறது, மற்றவர்களுக்கு ஜாமீன் கைப்பம் போடுறது, நிலபுல சொத்துக்களை பாகப்பிரிவினை செய்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகள் இல்லாமல் இருப்பது பூர நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது ராகு மகாதசை. ராகு மகாதசை ஐந்தாவதாக வரும்போது கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் பிரிவினை இல்லாமல் ராகு மகாதசை நடக்கக்கூடியவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது மற்றவர்களுக்கு மூன்றாம் தரப்பட்ட நபர்களுக்கு அல்லது சொந்தக்காரருக்கோ ஜாமீன் கையொப்பம் இடக்கூடாது.
பூர நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது குருமகா திசை. குருமகா திசை நடந்து கொண்டிருப்பவர்கள் அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது பூர்வீக சொத்து, பங்காளிகளிடம் வில்லங்கம் பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குரு புத்தி நடக்கக்கூடியவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தற்போது ஆனி மாதம் 15ஆம் தேதி முதல் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது இந்த 4.5 மாத காலம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான உயர்வான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த உண்மையை அறிந்து புரிந்து செயல்படுங்க. சிம்ம ராசியில் மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். உத்திர நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் பிறப்பு ஜனன மகா திசையாக சூரிய மகா திசை வரும். இரண்டாவதாக சந்திர மகா திசை. ஒரு 15 வருடத்திற்குள் சூரியன் சந்திர திசை முடியும். இவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கும்போது விளையாடும்போது மற்ற பிள்ளைகளுடன் சேர்ந்து விளையாடும் போது கை காலில் காயங்கள், கை கால் முறிவு இந்த மாதிரி ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு மூன்றாவதாக வரக்கூடியது செவ்வாய் மகா திசை. செவ்வாய் திசை பெரும்பாலும் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு யோகமே. அஷ்டமச்சனியாக இருந்தாலும் செவ்வாய் திசை நடக்கும்போது படிப்பில் கூடுதல் கவனம் எடுத்து படித்தா படிப்பில் தடை இருக்காது. உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவதாக வரக்கூடியது ராகு மகாதிசை. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் இருக்கும்போது திருமணம் தாமதப்படும். வேலை தொழில் பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கணும். அரசு வேலைக்கு முயற்சி செஞ்சால் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செய்யணும். ராகு மகாதிசை நடக்கக்கூடியவர்கள் உத்திர நட்சத்திர அன்பர்கள் அஷ்டமத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பொருளாதார நிலையில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய நிலை வரும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு ஐந்தாவதாக வரக்கூடியது குரு மகா திசை. பூர்வ புண்ணிய பலம் உண்டு. குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு ஆறாவதாக வரக்கூடியது சனி மகாதிசை. பெரும்பாலும் சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி மகாதிசையே பெரும் யோகத்தை கொடுக்கிறது. சிம்ம ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் சனி பகவானே அதிபதியாக இருக்கும்போது உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு சனி புத்தியை தவிர மற்ற சனி திசையில் மற்ற புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு பெரும் யோகம். சூரியன் சந்திரன் சனி புத்தி மற்ற புத்திகள் நடக்கும்போது உங்களுக்கு யோகம்தான். சூரியன் சந்திரன் சனி புத்தி நடந்துச்சுன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது பாதிப்புகளை ஏற்படுத்தும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத அவப்பெயர், அசிங்க அகுமானம், குடும்பத்தில் குழப்பம், பண விரயம் அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது ஏற்படுத்திவிடும். சிம்ம ராசி அன்பர்கள் இன்னும் சில மாதங்களில் அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது முன்கூட்டியே ஒரு 6 மாதங்களுக்கு முன்கூட்டியே உங்களுக்கு வந்து அறிகுறிகள் தெரியும். யாருக்கும் பணம் வந்து கடனாக கொடுக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா மாதிரி திருப்பி வாங்க முடியாது. யாருக்கும் முன்னின்று ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துடும். அப்புறம் வந்து நீங்கள் வந்து கோர்ட்டு கேஸு அலைய வேண்டியதுதான். அரசுக்கு புறமான செயல்களில் ஈடுபடாதீங்க. பேராசைப்படும் போது பெரிய நஷ்டம் சிம்ம ராசி என்பதற்கு அஷ்டமத்திலே சனி பகவான் வரும்போது ஏற்படுத்திவிடும். கோச்சாரத்திலே சிம்ம ராசியிலும் விருச்சிக ராசியிலும் மீன ராசியிலும் சனி பகவான் வரும்போது சிம்ம ராசிக்கு அளவுக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுக்கிறது. இது வந்து அனுபவபூர்வமாக பார்த்தோமே. சிம்மராசி என்பர்கள் இதை வந்து அறிந்து புரிந்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.